நீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில் திடீர்னு தன லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இந்த விஷயத்தை நீங்க இன்னைக்கு கண்டிப்பா பண்ணிடாதீங்க. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமாவே இருக்கோம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் மனசார கூட யாருக்குமே துன்பம் நினைக்காதீங்க. அப்படி நீங்க துன்பம் நினைக்காத நல்லவராக இருந்து நீங்க உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடியவராக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கண்டிப்பாக கிடைத்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்கள் செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. மேலும் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் 7 கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் 9ஆம் இடத்தில் குருவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறார். காலை 10:11 பிறகு சந்திர பகவான் 10ஆம் இடத்திற்கு நகர்ந்து ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் பக்குவமாக பேசி உங்களது காரியங்கள் எதுவானாலும் சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. திடீர்னு நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு திடீர் பண வரவுகள், தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு. இதன் மூலமாக உங்களது பொருளாதாரம் கண்டிப்பாக உயரும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களது அற்புதமான சாதுரியமான பேச்சு திறமை மூலமாக நிறைய காரியங்களை நீங்கள் இன்றைய தினம் சாதனை செய்து சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. கடுமையான உழைப்பு தொழிலில் உங்களுக்கு அதிகமான லாபத்தை தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். எனவே எந்த அளவுக்கு நீங்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சக்சஸ் இருக்குங்க. எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் கைகூடி வந்துள்ளதால் திருமண முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறப்பாக திருமண வாய்ப்புகள் உறுதியாகக்கூடிய ஒரு யோகம் இந்த பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களது காரியங்கள் எல்லாத்திலும் கண்டிப்பாக உங்களது உழைப்பை நீங்கள் போட்டால் கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை தேவை. உத்தியோகத்துல மாற்றம் பற்றி இன்றைக்கு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது மனைவியுடன் அல்லது உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஷேர் செய்து கொள்ளக்கூடியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில உங்களது காதல் எவ்வளவு நீங்க உறுதியா இருக்கிறீங்க அப்படின்றத உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு நீங்கள் இன்றைய தினம் உணர வைக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க.
அதுக்காக நீங்கள் கொஞ்சம் நேரம் செலவழிக்கலாம். வீட்டில் இன்னைக்கு உங்களுக்கு ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சியின் வைப்ரேஷன்கள் உங்களுக்கும் உண்டு. உங்களது குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள் என எல்லாருக்குமே இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பேசும்போது ரொம்ப சுதந்திரமா பேசுறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. ஒரு பழைய நண்பர் இன்றைய தினம் உங்களுக்கு சில வியாபாரத்துல முதலீடுகள் செய்யுமாறு உங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை தருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதுல நல்ல நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பற்றி நீங்கள் தாராளமாக முதலீடுகளை மேற்கொள்ளலாம். உங்க நண்பர் சொல்றாருங்கிறதுக்காக இன்னைக்கு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பெற்றோருடைய ஆரோக்கியம் உங்களுக்கு கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காதுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை எந்த விதமான சூழ்நிலையிலும் நீங்கள் ஏமாற்றி விட வேண்டாம். அதன் பிறகு அந்த ஏமாற்றியதற்காக நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். எனவே காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் ஏமாற்றம் கண்டிப்பாக அளவு பண்ணாதீங்க. இன்றைய தினம் விசேஷமான ஒருவர் மட்டுமே உங்களை காட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நாள் முழுவதும் இன்றைய தினம் கவலைகள் இருக்கலாம். உங்களுக்கு நெருக்கமானவர்களே உங்களை காட்டி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களது ரகசியங்களை நீங்கள் யாரிடமும் ஷேர் பண்ணிக்க வேண்டாங்க. அப்படி ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வருத்தங்கள் கண்டிப்பாக மிஞ்சும். இன்றைய தினம் உங்களது ஆபீஸ் வேலையிலிருந்து வந்து உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக மன நிம்மதி, மன அமைதி பெறுங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில் வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை பொழுதுகள் உங்களுக்கு இருக்கு. எனவே இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொண்டால் உங்களது இல்லத்தில் விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்குங்க. இன்னைக்கு அலுவலகத்தை மாத்தலாமா, உங்க ஜாபை மாத்தலாமான்னு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல்ல நம்ம போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தினசரி உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கு பெனிஃபிட், நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். தினசரி நம்ம வீடியோ பார்க்க அது ஏதுவாக அமையும். எங்களுக்கும் மாபெரும் சப்போர்ட்டாக அமையுங்க. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். புதியவர்கள் இப்பவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இதன் மூலமா டபுள் பெனிஃபிட் கிடைக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் எல்லோ கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. இளம் மஞ்சள் நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலரா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது கடகராசி என்பவர்களில் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு உறவினர்கள் மூலமாக நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் இருக்குங்க. குறிப்பா உங்க தாய் வழி உறவினர்கள் மூலமாக, தாய் மாமன் போன்ற தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகளும் சாதகமான சூழ்நிலைகளும் உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு காணப்படுதுங்க. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு தொழில்ல இருக்குங்க. அதிலும் நீங்கள் மேனுஃபேக்சரிங் சம்பந்தமான துறையில இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இப்பொழுது காத்திருக்கு. தொழில் கல்வியில மாணவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. எனவே தொழில் கல்வி சம்பந்தமான துறையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான நாளுங்க.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய திறமைகள் என்ன அப்படின்றத நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இத்தனை நாளா மறைமுகமாக இருந்த உங்க திறமைகள் இன்னைக்கு உங்களுக்கு வெளிப்பட்டு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிறது இன்னைக்கு ஆர்வமா இருப்பீங்க. சமூக நிகழ்வுகள் மூலமாக மனதளவுல சில புரட்சிகரமான சிந்தனைகள் உங்களை மனதில் உதயமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் தாராளமாக சொல்லலாம். உங்களது கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். நமது வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தெரிவிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே நமது கடகம் கூட ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். புதிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் நாளை தின புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.